வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டை பகுதி முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா. இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்ட ஸ்தலமான வாலிகொண்டபுரம், பின்பு வாலி கண்டபுரம் என்று ஆன இவ்ஸ்தலத்தில் திருச்சிக்கு வடக்கே நாற்பது மைலில் பெரம்பலூருக்கு அருகில் உள்ளது. இத்தலத்தில் அவர் பாடிய பாடலை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எறும்பு நரிநாய் கணம் கழுகு காகமும்ப உடலே சுமந்து இது ஏல்வதென் மதமே மொழிந்து மத உம்பல் போலே. ஏதும் என்ற நிடகோல் ஏனும் பரிவு மேவி நம்பி இது போதும் என்ற சில ஏதனங்கள் தன்னிவாகு சிந்தை வச்சனங்கள் பேசி. சீத தொங்கல் அழகாணிந்து மணம் வீச மங்கையர்கள் பாழ் பங்கவரி சீத கொம்பு குழலூத தண்டிகையில் அந்த மாக.
மங்கையர்களாட வெங்கவரி சீர கொம்பு குழலூத தண்டிகையில் அந்த சேர்தனும் பெரிய வாழ்வு கொண்டுழல் ஆசை வென்றிட உன்னாசை மிஞ்சி சிவ சேவை கண்டுனது பாத தொண்டன அன்பு தர முருக. சேகனம் பெரிய வாழ்வு கொண்டுழலும் ஆசை வந்திட உன்னாசை மிஞ்சி சிவ சேவை கண்டுனது பாத தொண்டன் என அன்பு தாராய் முருக. சோதிருந்த இடமே இரு கொடியாகி மங்கி விழ சோதியன் புறமிட்டு நடந்து நடு பந்தினோ. ஜோதியந்த பிரமா புரந்தரனு ஆதியந்த முதல் தேவரும் தொழுது சோழமங்கு நடமாடும் எந்த முதல் அன்பு மாதி கொள் அருணமான செங்கை அழியேவி அண்ட குடியேற இளையர்கள் மாத சிந்தை களி கூற நின்று நடனம் கொள்வே. வாச கும்பதனமானை வந்து இணை காவல் கொண்ட முருகாயனும் பெரிய வாலி கொண்ட புறமே அமர்ந்து வள தம்பிரானே முருகா. சேகனம் பெரிய வாழ்வு கொண்டுழலும் ஆசை வந்திட உன்னாசை மிஞ்சி சிவ சேவை உனது பாத என அன்பு காராய் முருகா. வாலி கொண்ட புறமே அமர்ந்து
மீண்டும் பகுதி முன்னூற்றி முப்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலை கரோகரா.